அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடையில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காதவர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் நியாய விலை கடைகளின் மூலமாக துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான 4 கோடி பாமாயில் பாக்கெட்டுகள் மற்றும் 40,000 மெட்ரிக் டன் துவரம் பருப்பை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டரை அறிவித்துள்ளது. டெண்டரை அறிவித்துள்ளதாக தமிழ்நாடு உணவு வழங்கல் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு ஆகியவை வழங்குவது நிறுத்தப்படுவதாக வெளியான தகவல் தவறானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பொதுமக்களுக்கு தேவையான பாமாயில் மற்றும் துவரப்பருப்பு ஆகியவை தேவையான அளவில் இருப்பில் வைத்து கொள்ளும் அளவிற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும், பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வழங்குவதை நிறுத்துவதற்கு தமிழக அரசிடம் எந்த திட்டமும் இல்லை எனவும் தமிழ்நாடு உணவு வழங்கல் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. வரும் 27ஆம் தேதிக்குள் டெண்டர் எடுக்க கூடிய நிறுவனங்கள் அதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2007ஆம் ஆண்டு முதல் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவை குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது.